பொதுக்காலம் இருபத்தி நான்காம் வார சனிக்கிழமை. இந்த உவமையின் பொருள் இதுவே. விதை இறைவார்த்தை, விதைகள் விழுமிடங்கள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களை குறிக்கும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் எட்டு இறை திருவசனங்கள் நான்கிலிருந்து பதினைந்து. விதைகள் விழுமிடங்கள் விதைத்தவன் பொறுப்பாகுமோ? வீசிடும் வேகத்திலே விதைகளும் தடமாறலாம். ஆனால் விதைகளின் விரக்தியெல்லாம் வித்தியாசப்படுவதில்லை. வயலிலே வீசும்போது வரப்பிலே சில விழலாம். ஓரமான முட்புதர் சிலவும் பாரமான பாறையிலும் விழலாம். இறை வார்த்தையும் அப்படியே விழும் உள்ளங்கள் தான் வேறு. பாறை மனமோ பாதை குணமோ முள்ளின் சூழ்ச்சியோ என இறைவனும் உழைப்போ என இறைவனும் உழவனும் நினைப்பதில்லை. நல்ல நில உள்ளத்தில் எல்லாம் வாய்ப்பு பெற்றதே. என்ன மகசூல் என்பதே திண்ணமான பயனாமே.